பாக்கியலட்சுமி சீரியலில் இப்போ சுதாகர் வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி நடிக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அங்கங்கே ஃபோன் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு ஈகோ பிரச்சனை ஆயிடுச்சு கவுன்சிலருக்கு, அதனால வந்து கொஞ்சம் கஷ்டம் தாங்கிற மாதிரி சொல்ல ஜெனி ரொம்பவே அழறாங்க. ஐயோ செழியனை வெளியில கொண்டு வர முடியாது அப்படின்னு. கவலைப்படாது எப்படியாவது கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பாக்யாவை பார்த்து நக்கலா சிரிக்கிறாரு ஒரு பக்கம் வந்து சுதாகர். ஸோ இப்போ சுதாகர்லாம் கிளம்பியாச்சு. கிளம்புனதுக்கு அப்புறமா பாக்யா வந்து போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இந்த மாதிரி கவுன்சிலருக்கு எதிராகவே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்னம்மா கவுன்சிலருக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க அப்படின்னு. ஆமா சார், ஃபர்ஸ்ட் அவர் தான் பிரச்சனை பண்ணார், 2-3 தடவை பண்ணார், லாஸ்ட்டாக என்னை பற்றி தப்பா பேசணும்னா எந்த பையன் சார் அமைதியா இருப்பான், அதனால தான் சார் அடிச்சிட்டான், மற்றபடி என் பையன் மேல தப்பே இல்லை, அவருக்கு அடியே படல சார், பொய் சொல்லிட்டு நான் வந்து அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்க மாதிரி இது பண்றாரு அப்படின்னு. இது ஏமா நீ முதல்லயே சொல்லலை, இப்போ வந்து என்ன நடிக்கிற அப்படிங்கிற மாதிரி பேச, ப்ளீஸ் சார் எனக்காக கம்ப்ளைண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கெஞ்சுறாங்க. சரின்ட்டு இப்போ ஒரு வழியாக கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா ஜெனியோட அப்பா வீட்டுக்கு வந்து கத்துறாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் போயிட்டு கவுன்சிலர் கையில காலில் விழுந்து வாபஸ் வாங்க அப்படின்னா அவருக்கு எதிராகவே திரும்பவும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எப்படி அவர் வாபஸ் வாங்குவாரு, எங்கெல்லாம் பார்த்தா எனக்கு கேன மாதிரி தெரியுதா அப்படின்னு கத்துறாரு ஒரு பக்கம் வந்து ஜெனியோட அப்பா. இதனால ஜெனியும் பாக்யாவை திட்ட, கோபியும் பாக்யாவை திட்ட, ஈஸ்வரி சொல்லவே வேணாம் பயங்கரமா திட்டுறாங்க. ஜெனியை வா வீட்டுக்கு போலான்னு ஜெனியை வந்து கூட்டிகிட்டே போயிடும். இப்போ ஈஸ்வரிக்கு கோபி சொல்றாரு, கவலைப்படாதீங்கம்மா, நம்ம செழியன் வெளியில வந்தோம் போய் கூட்டிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படும். ஸோ பாக்யாவை நம்ம ஈஸ்வரி அந்த இடத்துல கோபி. அடுத்ததா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இந்த மாதிரி ஹோட்டல் இனாகிரேஷனுக்கு வந்தாங்க இல்லையா அந்த லேடியை வந்து போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு செல்வியை கூட்டிட்டு போறாங்க பாக்யா. அங்க போனா அவங்க ஊர்லேயே இல்லை, ஃபோன்லையும் ட்ரை பண்றாங்க, அவங்கள பிடிக்க முடியல. ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொன்னால ரொம்ப இதுல வந்துடுறாங்க பாக்யா. இப்போ என்ன பண்றது அப்படின்னு சரி நம்ம சண்டைக்காரன் காலையே விழுந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ செல்வி பாக்யா ரெண்டு பேருமே வந்து கவுன்சிலர் வீட்டுக்கே போறாங்க. அங்க போனா ஒரு ஜாலியா டிவி பார்த்துட்டு ஆப்பிள் சாப்பிட்டு இருக்க. ப்ளீஸ் சார் நீங்க கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க, நான் தப்பு பண்ணல, நீங்க தான் தப்பு பண்ணீங்க, அப்படி இருந்தாலும் நீங்களும் வாபஸ் வாங்குங்க, நானும் வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீனும் பண்ண வேணாம் நானும் பண்ண வேணாம் அப்படின்னு ரொம்ப திமிரா கவுன்சிலர் பேசுறாங்க. இதையும் தாண்டி எப்படி பாக்யா செல்லினை வெளியே கொண்டு வர போறாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்ய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.